காஞ்சி மகாசுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 1 பகுதி 115. நம் தர்மத்தின் மூல புருஷர். கிராமாந்தரங்களில் முன்னிருட்டு நாட்களில் திருட்டு இருக்கும். இதற்காக ஒரு 4 பேராவது முன்கூட்டியே ஏற்பாடு செய்து கொண்டு ரோந்து சுற்றுவார்கள். கொஞ்சத்தில் கொஞ்சம் திருட்டு குறையும். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா லோகத்தை விட்டு போனவுடன் லோகம் முழுவதிலும் கலியின் இருட்டு வீரியத்துடன் பரவக்கூடிய நிலைமை ஏற்பட்டது. வரப்போகிற அதர்ம இருட்டில் வேதம் என்கிற தீபம் சில இடங்களிலாவது அணையாமல் இருக்கச் செய்ய வேண்டுமே என்று ஒரு மகா பெரியவர் விசாரப்பட்டு அதற்கான காரியங்களில் இறங்கினார். கலிகால மனுஷர்களுக்கு வேதம் முழுவதையும் அத்தியனம் செய்கிற சக்தி இருக்காது என்று அவருக்கு தெரியும். ஆனாலும் வேத மந்திர சப்தம் லோகத்தில் கொஞ்சமாவது இருந்தால்தான் சமஸ்த பிராணிகளுக்கும் க்ஷேமம் உண்டாகும். கலிகாலத்திலும் கூட தர்ம மார்க்கப்படி இப்படி இருக்கிறது, சிறிது க்ஷேமம் எல்லா ஜீவராசிகளுக்கும் கிடைக்கச் செய்ய வேண்டும் என்று அவர் தமது அபார கருணையினால் நினைத்தார். இதற்காக கலிகாலத்தில் வரப்போகிற அற்ப சக்தர்களுக்கு ஏற்றபடி அதுவரை கங்குகரையில்லாமல் இருந்த வேதங்களை நாலாக பிரித்தார். தம் சிஷ்யர்களில் பைலர் என்பவருக்கு ரிக்வேதத்தையும், வைசம்பாயனருக்கு யஜூர்வேதத்தையும், ஜைமினிக்கு சாமவேதத்தையும், சமந்துவுக்கு அதர்வண வேதத்தையும் உபதேசித்தார். உங்களிடம் இந்த பெரிய சொத்தை ஒப்படைத்தேன். வேதத்தின் இந்த ஒவ்வொரு சாகை, அதாவது கிளையையும் சிஷ்ய பரம்பரை மூலம் ரட்சித்து வர ஏற்பாடு பண்ணுங்கள் என்று அந்த 4 சிஷ்யர்களை ரோந்து சுற்றுகிற மாதிரி அனுப்பி வைத்தார். அனந்தமாக இருந்த வேதங்கள் இப்படி கலிகால அற்ப சக்தர்களுக்கு ஒரு ஆயுளில் கற்று அத்தியனம் செய்கிற அளவுக்கு நாளாக வகுத்து தரப்பட்டன. அந்த 4 சிஷ்யர்கள், அப்புறம் அவர்களுடைய சிஷ்யர்கள், சிஷ்யர்களின் சிஷ்யர்கள் என்று எத்தனையோ ஆயிரம் வருஷங்களாக இந்த 4 வேதங்களும் காதால் கேட்டு கேட்டே எழுதா கிழவி என்றே தமிழில் சொல்வார்கள், நம் காலம் வரை வந்துவிட்டது. அதனால் கலியின் கோலாகலமும் அடங்கியே இருந்தது. வேத அத்தியாயனம் குறைந்த இந்த ஒரு நூற்றாண்டில் கலி எப்படி முற்றிவிட்டது என்று நன்றாக பார்க்கிறோம். கலியுக ஆரம்பத்தில் லோகரட்சணத்துக்காக வேதத்தை இப்படி காத்து தந்த அந்த மகா பெரியவரைத்தான் வேத வியாசர் என்கிறோம். வியாச என்றால் பகுத்து வைப்பது என்று அர்த்தம். வேதத்தை நாளாக பகுத்தவர் வேத வியாசர். அவருடைய இன்னொரு பெயர் பாதராயணர். தீவில் பிறந்ததால் அவருக்கு துவைபாயனர் என்றும் ஒரு காரண பெயர் உண்டு. அவர் சியாமள வர்ணமாதலால் கிருஷ்ணர் என்றும் ஒரு பெயர் உண்டு. கிருஷ்ணத்வைபாயனர் என்று சேர்த்தே சொல்வார்கள், கிருஷ்ண பரமாத்மாவிடமிருந்து வித்தியாசம் தெரிவதற்காக. வாஸ்தவத்தில் அவரும் கிருஷ்ண பரமாத்மாவும் வேறல்ல. வேதவியாசர் மகாவிஷ்ணுவின் அம்சாவதாரம்தான். பிற்காலத்தில் நம் ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய மகிமையை வெளிப்படுத்துவதற்காக விளையாட்டாக அவரிடம் கோபித்து அவரோடு விவாத சண்டை போடுவதற்காக கிழ பிராமணராக வியாசர் வந்தார். இருவரும் உக்கிரமாக வாத பிரதிவாதம் செய்தபோது ஆச்சாரியாளின் சிஷ்யர் பத்மபாதருக்கு 2 பேரும் உண்மையில் யார் என்று ஞான திருஷ்டியில் தெரிந்து சங்கர சங்கர சாக்ஷாத் வியாசோ நாராயண ஸ்வயம் என்று அவர் சொன்னதாக ஸ்லோகம் இருக்கிறது. ஆச்சாரியால் சாக்ஷாத் பரமேஸ்வரன், வியாசர் நாராயணனே என்று அர்த்தம். முனிவர்களில் நான் வியாசர் என்று கிருஷ்ணரே கீதையில் சொல்லியிருக்கிறார்.
வியாசாய விஷ்ணு ரூபாய வியாசரூபாய விஷ்ணுவே என்றும் ஸ்லோகம் இருக்கிறது. தட்சிணாமூர்த்தி ஆதி குரு என்றாலும் அவர் பேசாத குரு. பேசி உபதேசிக்கிற குரு என்று வருகிற போது நம் அத்வைத வேதாந்த ஸ்மார்த்த சம்பிரதாயத்தில் முதல் குரு சாக்ஷாத் நாராயணன் தான். அப்புறம் அவரது பிள்ளையான பிரம்மா, அப்புறம் பிரம்மாவின் பிள்ளையான வசிஷ்டர், வசிஷ்டருக்கு பின் அவருடைய புத்திரரான சக்தி, சக்திக்கு பிறகு அவரது புத்திரரான பராசரர், பராசரர் தான் விஷ்ணு புராணம் எழுதி உபகரித்தவர். இவருடைய புத்திரர் தான் வியாசர். வியாசருக்கு பின் தம் சம்பிரதாயத்தின் குரு அவருடைய புத்திரரான சுகர். மகா பிரம்மனிஷ்டர் இவர். பிறந்ததிலிருந்தே பரபிரம்மமாக இருந்ததால் கல்யாணமே பண்ணிக்கொள்ளாதவர். அதனால் இவருக்கு பிள்ளையும் இல்லை. அப்படியானால் இதுவரை தகப்பனார் பிள்ளை என்று தொடர்ந்து வந்த குரு பரம்பரை இவரோடு நின்றுவிட்டதா? இல்லை. இவருக்கு அப்புறம் அது குரு சிஷ்யர் என்கிற புது கிரமத்தில் விருத்தியாயிற்று. சுகருடைய சிஷ்யர் கௌடபாதர். கௌடபாதர் சந்நியாச ஆசிரமம் ஸ்வீகரித்தவர். இனிமேல் சந்நியாச பரம்பரையிலேயே வேதாந்த சம்பிரதாய ஆச்சாரியர்கள் வருகிறார்கள். கௌடபாதருடைய சிஷ்யர் கோவிந்த பகவத்பாதர். கோவிந்தரின் சிஷ்யர் தான் நம் சங்கர பகவத்பாதர்கள். சங்கரருடைய 4 முக்கியமான சிஷ்யர்கள் பத்மபாதர், ஹஸ்தாமலகர், தோடகர், சுரேஸ்வரர் ஆகியவர்கள். இதற்கப்புறம் ஒவ்வொரு சங்கர பீடத்திலும் இன்று வரை வரிசையாக வந்திருக்கிற ஆச்சாரியர்கள் எல்லாரும் நம் குருமார்கள் ஆவார்கள். இந்த குரு பரம்பரையை சொல்கிற ஸ்லோகத்தை எல்லாரும் தினமும் சொல்லி நமஸ்கரிக்க வேண்டும். அதை சொல்கிறேன். நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் சக்திம் ச தத் புத்திர பராசரம் ச வியாசம் சுகம் கௌடபதம் மகாந்தம் கோவிந்த யோகீந்திரம் அதாஸ்ய சிஷ்யம் ஸ்ரீ சங்கராச்சாரியம் அதாஸ்ய பத்மபாதம் ச ஹஸ்தாமலகம் ச சிஷ்யம் தம் தோடகம் வார்த்திககாரம் அந்யான் அஸ்மத் குரூன் சந்ததம் ஆனதோஸ்மி. இதில் பத்மபுவன் என்பது பிரம்மா, வார்த்ததிகாரர் என்பவர் சுரேஸ்வரர். மற்ற பெயர்கள் உங்களுக்கே புரியும். இப்படி வியாசர் குரு பரம்பரையில் முக்கியமாக இருக்கிறார். அவரை விஷ்ணு என்று சொல்லிவிட்டால் மட்டும் போதுமா? குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரா என்று திரிமூர்த்தியாகவும் அல்லவா குருவை சொல்கிறோம். இப்படியே வியாசரை மும்மூர்த்தியாகவும் வர்ணிக்கிற ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. அது நெற்றியில் கண்ணில்லாவிட்டாலும் இவர் சிவன்தான், 4 முகமில்லாவிட்டாலும் இவர் பிரம்மாதான், 4 கையில்லாமல் இரண்டே கையுடன் இருந்தாலும் இவர் மகாவிஷ்ணுதான் என்று சொல்கிறது. வியாசரை விட நமக்கு பரம உபகாரம் செய்த இன்னொருவர் இல்லை. அவர் வேதங்களை விபாகம் செய்ததோடு நிற்கவில்லை. வேதங்களை சில பேர்தான் ரொம்பவும் நியம ஆச்சாரங்களோடு ரட்சிக்க முடியும். ஆனால் வேதத்தின் தாத்பரியமான அஹிம்சை, சத்தியம், தர்மம் முதலியவை சகல ஜனங்களுக்கும் தெரிந்து அவர்கள் அவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்று மிகுந்த கருணை கொண்டார் வியாசர். இதற்காகவே வேதத்தில் ஒவ்வொரு இடத்தில் நுணுக்கமாக சொல்லியிருக்கிற விஷயங்களை சகல ஜனங்களும் ரசிக்கிற கதா ரூபத்தில் விளக்கி காட்டுவதற்கு நுண்ணிய வஸ்துவை பூத கண்ணாடியால் காட்டுகிறது போல் 18 புராணங்களையும் 5வது வேதம் எனப்படும் மகாபாரதத்தையும் எழுதி அனுகிரகம் செய்தார் ஸ்ரீ வியாச பகவான்.
அவரவர்கள் இஷ்ட தேவதையை முழு முதல் தெய்வமாக ஆராதிப்பதற்கு சௌகரியமாக விசால மனசு வாய்ந்த வியாசர் 18 புராணங்களையும் தந்திருக்கிறார். ஈஸ்வரன், விஷ்ணு, அம்பாள், சுப்பிரமணியர் என்று ஒவ்வொரு தேவதையை பற்றியும் ஒவ்வொரு புராணமாக கொடுத்தார். சமீப காலம் வரையில் நம் தேசத்தில் எழுத படிக்க தெரியாத கிராம ஜனங்கள் கூட பொய், புனை சுருட்டு, திருட்டு, லஞ்சம், நாஸ்திகம் இவற்றுக்கு பயந்து கூடிய வரையில் ஒழுக்கத்தோடு தெய்வ பக்தியோடு திருப்தியோடு இருந்து வந்தார்கள் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் வியாச பகவானின் பிரசாதமான பாரதமும் புராணங்களும் தான். இவ்வளவு செய்ததோடு பரம சாத்தியமான பிரம்ம தத்துவத்தை ரத்தின சுருக்கமாக சொல்கிற பிரம்மசூத்திரத்தையும் அனுகிரகித்தார் ஸ்ரீ வியாசர். இதனாலேயே முக்கியமாக பிரம்ம வித்யா ஆச்சாரியர்களில் ஒருவராகி வியாசாச்சாரியாள் எனப்படுகிறார். பிரம்ம வித்தையில் அவருக்கு சிஷ்யர் அவரது புத்திரரான சுகபிரம்மம். 4 வேதங்களை பரப்பிய சிஷ்யர்கள் பேரை முன்னே சொன்னேன். புராணங்களையும் மகாபாரதத்தையும் அவரிடமிருந்து உபதேசம் பெற்று லோகத்தில் பிரச்சாரம் பண்ணினவர் சுதர். தேரோட்டி வகுப்பில் பிறந்தவர், மகா பக்திமான், புத்திமான். பிரம்மசூத்திரத்துக்கு சங்கரர் அத்வைதம், ராமானுஜர் விசிஷ்டாத்வைதம், மத்வர் துவைத்தம், ஸ்ரீ கண்டாச்சாரியர் சைவ சித்தாந்தம், வல்லபாச்சாரியர் கிருஷ்ண பக்தி மார்க்கம் எல்லாரும் தத்தம் சித்தாந்தப்படி பாஷ்யம் எழுதியிருக்கிறார்கள். பிரம்மசூத்திரம் என்றால் பண்டித லோகத்தில் அதற்கு ஒரு தனியான கௌரவம். இந்துக்கள் என்று சொல்லிக்கொள்கிற நாம் அனைவரும் மேலே சொன்ன சித்தாந்த பிரிவுகளில் ஏதாவது ஒன்றை சேர்ந்தவராக இருக்கிறோம். இதனால் நாம் பிரிந்தே இருக்கிறோம் என்று அர்த்தம் இல்லை. மரத்தின் கிளைகள் ஒவ்வொன்றும் ஒரு திசையில்தான் வளர்ந்து கொண்டிருக்கும். அதனால் அவை ஒன்றில்லை என்று ஆகிவிடுமா? அடிமரமும் வேரும் ஒன்றுதானே. அப்படித்தான் நம் இத்தனை பேருக்கும் இத்தனை பிரிவுகளுக்கும் அடிமரமாக வேறாக இருக்கிற மகா புருஷர் வேதவியாச மகரிஷி. மூலம் என்றால் வேர். நம் தர்மத்துக்கு மூல புருஷர் வியாச பகவான் தான். இன்று நாம் இந்த மட்டுமாவது ஆஸ்திக புத்தியோடு க்ஷேமமாக இருப்பதற்கு காரணம் அன்று வியாசர் போட்ட விதைதான். ஹிந்துவாக பிறந்த நாம் ஒவ்வொருவரும் தத்துவத்தில் பிரிந்திருப்பதால் தோஷமில்லை. பிலாசபி என்று வருகிற போது நான் அத்வைதி, எனக்கு சங்கரர், நீ துவைதி, உனக்கு மத்வர், அவர் விசிஷ்டாத்வைதி, அவருக்கு ராமானுஜர் என்று இருந்துவிட்டு போவோம். பல அபிப்பிராயங்கள் இருப்பதால் அவற்றை ஆராய்ந்து பார்ப்பதால் தப்பில்லை. ஆனாலும் எந்த பிரிவாய் இருந்தாலும் சரி, ஹிந்துவாக பிறந்த சகலரும் ஒன்று சேர்ந்து வேதவியாச பகவானின் படத்தை தோளில் ஏற்றிக்கொண்டு வீதி பவனி எடுத்து வர கடமைப்பட்டிருக்கிறோம். பல பேருக்கு சிலை வைக்கிறோம், படத்திறப்பு விழாக்கள் செய்கிறோம். எனக்கு ஆசை, வருஷத்துக்கு ஒரு நாளாவது ஒவ்வொரு பேட்டையிலும் இருப்பவர்கள் வியாசாச்சாரியாளின் படத்தை ஐக்கியமாக கூடி ஊர்வலமாக எடுத்து வந்து ஓரிடத்தில் எழுந்தருள பண்ணி அங்கே சகலருக்கும் பொதுவான வேத தர்மங்களை பற்றி சம்மேளனம் நடத்த வேண்டும் என்பது.
இதுவரை இப்படி செய்யாத அபராதத்துக்கு பிராயச்சித்தமாக சேர்த்து வைத்து இனிமேலாவது இப்படி வியாசாச்சாரியாளுக்கு உற்சவம் செய்ய வேண்டும். ஹிந்து என்ற பெயரில் உள்ள நம் எல்லோரின் நமஸ்காரங்களுக்கும் பாத்திரராக இருக்கிறவர் அவர். அவர் இன்றைக்கும் சிரஞ்சீவியாக இருக்கிறவர். ஆஞ்சநேயர், அஸ்வத்தாமா, மகாபலி இவர்கள் மாதிரி இப்போதும் சிரஞ்சீவியாக அனுகிரகம் பண்ணி வருகிறார். வைதிக தர்மத்துக்கு பலவிதங்களில் உறுதி தந்து ஆதார ஸ்தம்பம் போல் நிற்கிற ஸ்ரீ வேதவியாச மகரிஷி ஒருத்தர் இல்லாவிட்டால் நம் மதமே இல்லை. அந்த மகா புருஷரை ஹிந்துவாக பிறந்த ஒவ்வொருவனும் ஸ்மரிக்க வேண்டும். நமக்கு சாஸ்வத சௌக்கியத்துக்கான வழியை காட்டி கொடுத்திருக்கிற வேதவியாசருக்கு நம் நன்றியை காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். பிரம்மச்சாரிகளும் கிருகஸ்தர்களும் ஆவணி அவிட்டத்தின் போது புது பூணூல் போட்டுக்கொள்ளும் முன் வேதவியாசரை கும்பத்தில் ஆவாகனம் செய்து பூஜை செய்கிறார்கள். சந்நியாசிகளில் பூணூல் போட்டுக்கொள்கிற பிரிவினர் இருந்தாலும் பெரும்பாலும் பூணூலை அறுத்து போட்ட சந்நியாசிகளே இருக்கிறார்கள். மற்ற ஆசிரமக்காரர்கள் உபாகர்மத்தின் போது வியாசருக்கு பூஜை, தர்ப்பணம், ஹோமம் செய்து நன்றி செலுத்தி விடுகிறார்கள் என்றால் சந்நியாசிகள் மட்டுமே அப்படி செய்யாமல் இருக்கலாமா? பிரம்மசூத்திரம் என்ற வேதாந்த பிரமாண நூலே இவர் செய்ததுதானே. இப்படி நன்றி தெரிவித்து செய்வதுதான் சாதுர்மாசிய விரத ஆரம்பத்தில் சந்நியாசி செய்யும் வியாச பூஜை.